முடிஞ்ச மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அன்னியார் அவர்கள் பகிரங்கமாக ஏப்ரல் மாதத்தில் தருமபுரியில் தான் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த உங்களுடைய சார்பாக மனமார்ந்த நன்றியை தலைமை கழகத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் இது வந்து சாதாரண வாய்ப்பு கிடையாது. எந்த மாவட்டத்துக்கும் கொடுக்கறதில்ல அப்படின்ற ஒரு முடிவில் இருந்தாங்க. எப்போ செயற்குழு பொதுக்குழு நடந்தாலும் சென்னையில தான் நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு ஒரு முடிவோடு இருந்தாங்க நடந்து முடிஞ்ச செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திலிருந்து. ஆனால் கேப்டன் அவர்கள் இருக்கும்போதே நம்முடைய தருமபுரி மாவட்டத்திற்கு அந்த செயற்குழு பொதுக்குழுவை நமக்கு வழங்கினார். எல்லா ஏற்பாடும் செஞ்சிட்டோம். தலைவருடைய உடல்நிலை சரியில்லைன்ற ஒரே ஒரு காரணத்தினால அது தள்ளி போயிடுச்சு. அதனால மறுபடியும் நமக்கு இந்த மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த தமிழ்நாடே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு செயற்குழு பொதுக்குழு 2026ல நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய செயற்குழு பொதுக்குழுவாக நம்முடைய தருமபுரி மாவட்டம் சிறப்பாக செயல்பட வேண்டும். அதற்கு உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒத்துழைப்பும் தர வேண்டும். ஒவ்வொருத்தர் தனியாக இண்டிவிஜுவலாக பார்த்துக்கோங்க. இப்போ மாவட்டத்தில் மாவட்ட இளைஞர் அணி இருக்கீங்களா, இளைஞர் அணி தனியாக காமிங்க. மாணவர் அணி இருக்கீங்களா, மாணவர் அணி தனியாக, தொண்டர் அணி தனியாக, வர்த்தக அணி தனியாக, நெசவாளர் அணி தனியாக, இப்படி உங்கள் அணியையும் கூட நீங்கள் மேம்படுத்தி தனித்தனியாக இண்டிவிஜுவலாக நீங்கள் பேனர் போட்டு வைங்க. அது எப்படி எப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய எல்லாருடைய கருத்தும் சொல்லுங்க. உங்களுடைய கருத்துக்களை சொல்லி பகிர்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இதுவரை நடக்காத செயற்குழு பொதுக்குழு கூட்டம் இந்த முறை நம்ம தருமபுரியில் நடக்கணும். அதுக்கு எல்லாருக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும்னு கேட்டுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.